ஓம் சக்தி. பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்று கூறும் மகளே சேனல் வழங்கும் பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். வார வாரம் இந்த நிகழ்ச்சியில விதவிதமான அற்புதங்கள் அம்மா தங்கள் வாழ்க்கையில இப்படி நடத்துனாங்க, அம்மாவால நாங்க இப்படி உயர்ந்திருக்கிறோம், எங்க குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு, எங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொன்றும் எங்க அம்மா தந்தது, எங்க பங்காரம்மா தந்ததுன்னு பெண்கள் ஒவ்வொருத்தரும் பங்காரம்மாவால அடைந்த பலன்களை அழகழகா சொல்லிட்டு வராங்க. அந்த வரிசையில இன்னைக்கு நம்மிடையே முதலாவதாக ஈரோடு மாவட்டம் சோலார் மன்றத்தை சேர்ந்த சக்தி திருமதி அகிலாமணி, இரண்டாவதாக அதே மன்றத்தை சேர்ந்த கீர்த்தனா சக்தி டாக்டர் கீர்த்தனா, அடுத்ததாக சென்னையிலிருந்து சக்தி திருமதி தீபிகா சக்தி பேச இருக்கிறார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். முதலாவதாக சக்தி திருமதி அகிலாமணி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி, நீங்க பேசலாமா?
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி எல்லாத்துக்கும் வணக்கம் சக்தி. நான் ஈரோடு மாவட்டம் சோலார் மன்றம் சக்தி. எங்களுக்கு என் பேர் அகிலாமணி சக்தி. நான் வந்து மருவத்தூருக்கு அடிக்கடி போவோம் சக்தி. ஒரு கருவறை பணிக்கு அம்மா மன்றத்துல இருந்து கூட்டிட்டு போனாங்க சக்தி. அங்க கருவறை பணியில உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் இருந்த சக்தி. எல்லாரும் இருக்கிறப்ப எல்லாம் பணி செஞ்சுட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருந்த சக்தி. என் பக்கத்துல ஒரு பெரிய நீள முடி சக்தி, அதாவது நீளமா இருந்துச்சு. அது என்ன பண்ணேன்னா, நானு அதை சுருட்டி விரல வச்சுட்டு, விரல சுருட்டி கையில வச்சுட்டு சக்தி அம்மாட்ட வேண்ட எங்கேயும் போட முடியல, பர்சும் கொண்டு போல சக்தி. நானு அம்மா இந்த முடியை எங்கம்மா போடுறது, என்ன பண்றதுனே தெரியலையேமான்னு நினைச்சிட்டு இருக்க சக்தி. அடுத்த நிமிஷமே ஒரு சக்தி வந்து, சக்தி ஒரு 5 பேர் வாங்க அப்படின்னாங்க. என்னையும் கூப்பிட்டாங்க, சக்தி நீங்களும் வாங்க அப்படின்னாங்க. நான் போற சக்தி, அந்த சக்தி வந்து என்னட்ட ஒரு டஸ்ட்பினை கொடுத்து, சக்தி நீங்க வந்து அவங்க 4 பேர் கூட்டுவாங்க, கூட்டி குப்பையை போட்டாங்கன்னா நீங்க இந்த குப்பையை எடுத்துட்டு போய் அந்த அந்த இடத்துல போட்டுட்டு வந்துருங்க சக்தி அப்படின்னாங்க சக்தி. எனக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம இப்பதான் நினைச்சோம் அம்மா இந்த முடியை எங்க போடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சேன். அதுக்குள்ள அம்மா அதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க சக்தி. அது போல இன்னொரு தடவை சக்தி, அம்மனுக்கு அபிஷேகம் பண்றாங்க சக்தி. கருவறை பணிக்கு போயிருக்கிறோம், எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறோம், நாங்களும் உட்கார்ந்துருக்கிறோம் சக்தி. அங்க அம்மாவுக்கு கருவறை பணி நடக்குது. நான் அப்ப நினைச்சேன் எல்லாரும் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்றாங்க, ஆனா என்னால பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப சக்தி, பிரபாவதி சக்தி வந்து யாராவது ஒரு சக்தி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க சக்தி. உடனே யாருமே எந்திரிக்கல. சடனா நான் எந்திரிச்சிட்டேன் சக்தி. எந்திரிச்சு போனா சக்தி நீங்க குடம் தூக்குவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
நான் தூக்குவ சக்தி அப்படிங்கிறேன். அவங்க வந்து சப்த கன்னிகள் எல்லாம் இருக்காங்களா சக்தி, அங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா 7 பொண்ணுங்க அங்க அபிஷேகம் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு அந்த குடத்துல இருந்து தண்ணி எடுத்து குடுக்கணும் சக்தி. நானு அண்டாவுல ஓசுல வந்து விழுகுது, நான் அண்டா தண்ணி எடுத்து குடுக்கணும். அப்படி குடுத்துட்டு இருக்கிறப்ப அவங்க அபிஷேகம் பண்றாங்க. அப்ப பிரபாவதி சக்தி சொல்றாங்க, சக்தி நீங்க கீழே இறங்கி இங்க தண்ணி தேங்கி நிக்குது, அதை அடிச்சு விட்டுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. செய்யற சக்தி அப்படின்னு ஒரு ஈக்கு வரில் வாங்கி அதை அடிச்சு விட்டுட்டே இருக்கிற சக்தி. அவங்க அபிஷேகம் பண்ண பண்ண தண்ணி வந்துட்டே இருக்கு. ஆனா அந்த அந்த இடத்துல தேங்கி நிக்குது சக்தி. கையை விட்டு பாக்குறேன், அடிச்சு அடிச்சு விடுறேன், இருந்தாலும் தேங்கிதான் நின்னுச்சு. கொஞ்சம் கை விட்டு பாக்குறேன், என்னால ஒண்ணு இது பண்ண முடியல. அடிச்சுட்டே இருக்கிற சக்தி அது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவா போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள பிரபாவதி சக்தி வந்து, சக்தி நீங்களும் கையை கழுவிட்டு வாங்க அப்படின்னாங்க. கையை கழுவிட்டு வந்தோம்னா உடனே சக்தி நீங்களும் ஒரு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சக்தி. பண்ற சக்தி, எந்த அம்மனுக்கு பண்றீங்க? நான் உடனே வாராகிக்கு பண்ற சக்தி அப்படின்னு. என்னன்னே தெரியல சக்தி, எனக்கு வாராகி பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொன்னா உடனே வாராகி பண்ணுங்க அப்படின்னு நான் வாராகிக்கு அன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ண சக்தி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா, உனக்கு அங்க கேட்டேன், என்னை இங்க பண்ண வச்சுட்டியே அப்படின்னு. அப்போ நான் கருவறை பணிக்கு போறப்பவே சொன்ன சக்தி, ஜோதிகா வருவாங்க, அந்த அக்கா தான் என்ன எங்களை எல்லாம் கூட்டிட்டு போனாங்க. அவங்ககிட்ட சொன்னேன், அக்கா நான் இந்த தடவை எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க கருவறை பணிக்கு, நானும் போகணும்க்கா, இந்த தடவை நான் போறேன் அப்படின்னா, சரிப்பா போ அப்படின்னாங்க. நான் சப்த மாதர்கள்ட்ட இருந்து சப்த கன்னிகிட்ட இருந்து வெளியே வந்தோடனேயே அங்க தன்வந்திரி அம்மனுக்கு அபிஷேகம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவாங்களா சக்தி கருவறை பணிக்கு, அந்த சக்தி வந்து வாங்க ஒரு 7 பேர் வரணும் அப்படின்னாங்க சக்தி. அதுல நானும் ஒருத்தி சக்தி, நானும் போனேன். அங்க போனா சக்தி அந்த தன்வந்திரி அம்மா கருவறை பணி எல்லாம் செஞ்சுட்டு அங்கேயும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்றப்ப எங்களை அபிஷேகம் பண்ண சொல்றாங்க சக்தி. நானும் அபிஷேகம் பண்ணேன்னு சக்தி. அங்க அம்மனுக்கு அங்கேயும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணேன். எனக்கு ஒரே அழுக்கையும் வந்துருச்சு, சந்தோஷமா இருந்தது. அம்மா நான் உன்னை அங்க கேட்டேன், என்ன 2 அம்மனுக்கு 2 இடத்துல என்னைய உனக்கு அபிஷேகம் பண்ண வச்சுட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்ட சக்தி. அப்புறம் சக்தி எங்க வீட்டுக்கு சக்தி ஒளி வராது சக்தி. நான் 2 தடவை சந்தா கட்டியும் வரல சக்தி. எனக்கு அப்போ ஊழ்வினை இருக்கும் போல் இருக்கு நம்ம வீட்டுல, எனக்கு ரொம்ப ஊழ்வினை போல் இருக்கு சக்தி. ரொம்ப காலமா நான் அம்மாவை கும்பிடவே இல்லை. அப்புறம் இப்ப நான் சக்தி ஒளிக்கு பணம் கட்டணும்னு சொல்லிட்டு கட்டின சக்தி. கரூர்ல இருந்த சக்தி. அப்போ ராமானுஜர் நகர்ல ஒரு மன்றம் இருக்கு சக்தி, அங்க ஜெயச்சந்திர சக்தி இருக்காங்க, அவங்க தான் மன்ற தலைவர். அங்க போறப்ப அவங்க கிட்ட பணம் கொடுத்த சக்தி, சக்தி ஒளிக்கு பணம் கட்டுங்க சக்தி அப்படின்னு. அப்போ கட்டணும் வரல சக்தி. மறுபடியும் அவரே இன்னொரு தடவை உனக்காக நான் கட்டுறமானாரு, அப்பவும் வரல சக்தி. ஏன் சக்தி ஒளி நம்ம வீட்டுக்கு வரமாட்டேங்குது, அம்மா இங்க வர இஷ்டப்படலையோ அப்படின்னு கூட அழுவ சக்தி அப்பப்ப. அப்ப எங்க மன்றத்துல இருந்து கருவறை பணிக்கு ஆணி அமாவாசைக்கு போன சக்தி.
அப்ப நான் போய் கட்டிட்டு வந்த சக்தி. அந்த ஆனி அமாவாசைக்கு கட்டிட்டு வந்துட்டோம்ல சக்தி. ஆடி மாசமே அம்மா சக்தி ஒளி புக்கு வந்துருச்சு சக்தி. சக்தி ஒளி புக்கு வந்தனா ஃபர்ஸ்ட் ஆடி மாசம் ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை சக்தி. நான் வீட்டுல சாரீஸ் எல்லாம் மடிச்சிட்டு இருந்தேன். வழிபாடெல்லாம் முடிச்சுட்டேன், எல்லாம் பண்ணிட்டு சாரீஸ் மடிச்சிட்டு இருந்தேன். அப்ப மீனா குமாரி சக்தியோட ஸ்பீச் கேட்டுட்டு இருக்க சக்தி மொபைல்ல. அப்ப டொம்முன்னு ஒரு சவுண்டு சக்தி. யாருமே வீட்டுல இல்ல, எங்க வீட்லயும் வேலைக்கு போயிட்டாங்களே, யாருமே இல்லையேன்னு அப்படியே எல்லா ரூமையும் பாக்குற சக்தி. ஃபர்ஸ்ட் ஹால்ல போய் பாக்குறேன் சக்தி. செவுத்துல ஒரு 3 அடிக்கு மேல ஒரு பெரிய நிலக்கண்ணாடி மாட்டி இருக்கிறோம். அந்த கண்ணாடி கீழே விழுந்து சக்தி, உடையில சக்தி, அப்படியே செவுத்தோட ஒன்றி நிக்குது சக்தி. யாரோ அமுத்தி புடிச்சு அப்படியே நிக்குமல சக்தி, அப்படியே நிக்குது சக்தி. ஒரு இடத்துல மட்டும் நிலத்துல லைட்டா இறங்கி இருக்குது. அப்போ நினைச்சிட்ட சக்தி, எனக்கு அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்கன்னு எனக்கு ஒரு சந்தோஷ சக்தி. ஏன்னா சக்தி ஒளி புக் வந்துருச்சல்ல, அம்மா சொல்லியிருக்காங்க சக்தி ஒளி எந்தெந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல சக்தி. அப்போ அம்மா வந்தது எனக்கு தெரிஞ்சிருச்சு சக்தி. அப்ப இருந்து அம்மா என் கூட இருக்காங்க சக்தி. அதுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் சக்தி ஒளி மாசம் மாசம் வந்துட்டு இருக்கு சக்தி எங்க வீட்டுக்கு. அப்புறம் எங்க வீட்டுக்காரரு எஸ்கேம்ல ஒர்க் பண்ணாங்க சக்தி. நாங்க விஆர்எஸ் வாங்கிட்டோம். இங்க வந்த பிறகு விஆர்எஸ் வாங்கின பிறகு வருமானத்துக்கு வழி இல்லை சக்தி. ஆடு மாடு வாங்கி வச்சிருந்து தான் பாத்துட்டு இருக்கோம். அப்ப அம்மாட்ட வேண்டிட்டு இருந்தேன், அம்மா எனக்கு வருமானத்துக்கு ஏதாவது வழி பண்ணுங்கம்மா, எனக்கு மாச வருமானம் இல்லையேம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு வேண்டிட்ட சக்தி. அப்போ இதே ஊர்ல வே பிரிட்ஜ் எங்க பெரிய மாமனாரோட பையன் வச்சிருக்காங்க சக்தி. அவங்க வே பிரிட்ஜ்ல எனக்கும் இவங்க அப்பாவுக்கும் வேலை சக்தி. ஒன்லி பில்லிங் ஒர்க் தான். அதுவுமே நாங்க மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டோம். அம்மா வருமானத்துக்கு வழி பண்ணிட்டாங்க சக்தி. அதே போல ஒரு தடவை சக்தி நன்றி சொன்ன சக்தி அம்மாவுக்கு. அம்மா கேட்கறதெல்லாம் குடுக்குறாங்க சக்தி. ஒரு தடவை கருவறை பண்ணி போனோம் சக்தி, எங்க மருவத்தூருக்கு ஆனி மாசம் போனோமா சக்தி. அங்க அதிர்வன காளிக்கு தீபம் போடலான்னு போன சக்தி. அப்போ நம்ம கருவறைய கும்பிட்டுட்டு குங்குமம் கொடுக்குறாங்களா சக்தி, அந்த டேர்னிங்ல குங்குமம் வாங்கிட்டு அந்த டேர்னிங்ல போறப்ப ஒரு அம்மா எல்லாத்துக்கும் மல்லிப்பூ கொடுத்துட்டு இருந்தாங்க சக்தி. நான் போய் ஒரு 2-3 பேர் இருந்தாங்க, நானும் போய் லைன்ல நின்னுட்டேன் பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு எனக்கு இல்ல சக்தி, அதுக்குள்ள தீர்ந்து போச்சு சக்தி. அப்போ எனக்கு மல்லிப்பூ கிடைக்கல, எனக்கு ஒரே அழுகை, என்னம்மா ஓ சன்னதியில எனக்கு பூ கிடைக்கலையேம்மா அப்படின்னு எனக்கு ரொம்ப அழுகை சக்தி. அழுதுட்டே அதிர்வன் காளிக்கு போய் தீபம் போட்டுட்டு வந்துட்ட சக்தி. அப்போ அது வந்து நவராத்திரி சமய சக்தி. அடுத்த வாரம் நவராத்திரி. அது நாங்க வந்து கருவறை பணி ஞாயிற்றுக்கிழமை போன சக்தி. அப்புறம் அந்த லட்சார்ச்சனை தொண்டு நான் நல்லா செய்வேன் சக்தி. போன ஞாயிற்றுக்கிழமை தான் போயிட்டு வந்திருக்கோம் கருவறை பணிக்கு.
நவராத்திரி பணி கொடுத்துருக்காங்கல்ல சக்தி, அது வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு. நான் போன சக்தி, அம்மா நல்லா தோண்டு கொடுத்தாங்க சக்தி. எனக்கு அன்னைக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம். நான் இந்த திருஷ்டி சுத்துவாங்கல்ல சக்தி, அதுக்கெல்லாம் நான் போயிட்டேன் சக்தி. அத்தனை சக்திகளும் வந்திருக்காங்க, இருந்தாலும் நானும் அதுல ஒருத்திய போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சக்தி. கருவறைக்கு மேலே எல்லாம் கூட்டிட்டு போய் எல்லா இடத்துலயும் அதர்வன காளிட்ட அந்த எல்லா பக்கமுமே ஒரு 21 22 இடத்துலயும் திருஷ்டி சுத்தணும் சக்தி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது சக்தி. அப்போ நானும் கிரிஜா டீச்சர் இருக்காங்க இல்லையா, சோழர் மடத்துல இருக்காங்க சக்தி, அவங்களும் அதர்வன காளிக்கு தீபம் போட்டு வரலாங்க அப்படின்னு போனாங்க. போன சக்தி நைட் ஆயிடுச்சு. சரி நம்மளுக்கு தொண்டு முடிய போகுது, நம்ம அதர்வன காளிக்கு இந்த தீபம் போடலையே, தீபம் போட்டு வரலாம் அப்படின்னு நாங்க 2 பேர் மட்டும் போன சக்தி. போயிட்டு படி அதர்வன காளிக்கு தீபம் போட்டுட்டு படி இறங்கி நடந்து வர்றப்ப அங்க பொங்கல் வேப்பமில்ல சக்தி அதர்வன காளிக்கு, அங்கிருந்து ஒரு சக்தி சொல்றாங்க, சக்தி சக்தின்னு கூப்பிட்டாங்க. வழியில போற சக்தி உங்க 2 பேர்த்த தான் அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னாங்க. என்னன்னு போய் கேட்ட சக்தி, அதுக்கு அவங்க பயம் வாங்க இங்க வாங்க சக்தி அப்படின்னு போனாங்க, கூட்டிட்டு போனாங்க சக்தி. அங்க வந்து என்ன வச்சிருந்தாங்கன்னா 2 தட்டுல செவ்வாடை, மல்லிகைப்பூ, மஞ்சள் குங்குமம், கயிறு, வளையல் எல்லாம் வச்சிருக்காங்க சக்தியா. அந்த சக்தி 9 சக்திகளுக்கு அது பரி கொடுக்கணுமாமா சக்தி. 9 சக்திகளுக்கு நான் கொடுக்கணுங்க, 7 சக்திகளுக்கு நான் கொடுத்துட்டு ஒரு வேண்டுதல், இன்னும் 2 தான் இருக்கு, நீங்க 2 பேரும் வாங்கிக்கிங்க அப்படின்னாங்க சக்தி. எனக்கு ரொம்ப சந்தோஷம் சக்தி. அப்ப ஏன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு மல்லிகைப்பூ கிடைக்கல சக்தி, இந்த வாரம் மல்லிகைப்பூ அப்படியே மொக்கோட சக்தி, புது மல்லிகைப்பூ அப்படியே மொட்டு மொட்டா ஒரு முளம் இருக்கும் சக்தி. டீச்சருக்கும் எனக்கும் கொடுத்தாங்க. அப்ப டீச்சர் சொன்னாங்க, போன வாரம் நீங்க அழுதீங்கல்ல மல்லிகைப்பூ கொடுக்கல, நீ இப்ப இந்த வாரம் அம்மா எப்படி கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னாங்க சக்தி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சக்தி. அதே போல எங்க வீட்டுல ஒரு நாள் வழிபாடு பண்ண சக்தி, ஒரு கொசு சக்தி, பெரிய கொசு என்னை வந்து கடிச்சிட்டே இருந்தது. நான் தள்ளி விட்டுட்டே இருந்தேன் சக்தி. ரொம்ப கடிச்சது சக்தி, ஓங்கி அடிச்சுட்டேன், அது இறந்துருச்சு சக்தி. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த கொசுவை எடுத்து என் முன்னாடி போட்டுட்ட சக்தி. போட்டுட்டு அம்மாட்ட அழுகிறேன் அழுகிறேன், படிக்கிறேன், மனசுக்குள்ளேயும் நினைக்கிறேன், அம்மா உன்னோட மந்திரம் படிக்க படிக்க நான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டேனேம்மா, அந்த கொசு இறந்துருச்சு போல் இருக்கேம்மான்னு நினைச்சுக்கிட்டே படிக்கிற சக்தி. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பாக்குறேன், அந்த கொசு இப்படி இப்படின்னு அசையுது சக்தி. ரொம்ப நேரமா அது அப்படியே படுத்தே கிடந்தது. நான் இறந்துருச்சுன்னே நினைச்சிட்டு சக்தி, ஓங்கி அடிச்சுட்டேன் இல்லையா, அதனால அப்படி நகருது சக்தி.
நகர்ந்தா எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னம்மா கொசு நகருது அப்படின்னு. சக்தி கொசு நடந்து பார்த்துருக்கிறமா சக்தி, கொசு நடந்தது சக்தி, எவ்வளவு தூரம் நடந்தே போச்சு சக்தி. அதுக்கு அம்மா உயிர் கொடுத்துட்டாங்க சக்தி. அம்மா ஒரு உயிரை உருவாக்குவாங்க அப்படிங்கிறது இதுலதான் சக்தி தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சக்தி. அதே போல ஒரு நிகழ்ச்சி சக்தி, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இல்லை சக்தி, 1 இயர் குழந்தை இல்லை. அவ வந்து நான் ஆனி மாச கருவறை பணிக்கு போறப்ப கருவறை கிட்ட வேப்ப மரத்துல தொட்டில் கட்டி போட்டு வந்த சக்தி, அந்த ஆனி மாசமே நின்றுச்சு சக்தி. அப்போ பங்குனி மாசம் பாப்பா பிறந்துட்டா. அதுவும் வெள்ளிக்கிழமைதான் பிறந்தா சக்தி. இதுக்கு இடையில பாப்பா வயித்துல 8வது மாசம் சக்தி. அவ என்ன பண்ணிட்டானா, நடந்து பாதையில நடந்து வர்றப்ப, எங்க வீட்டு வாசல்ல தான் சக்தி, நடந்து வர்றப்ப தடு மாறி குப்பர் அடிச்சு உழுதுட்டா சக்தி. கண்ணாடி வளையலெல்லாம் உடஞ்சு போச்சு, வளகாப்பு வளையலெல்லாம் உடஞ்சு போச்சு சக்தி. நான் ஓம் சக்தி அப்படின்னு ஒரு சத்தம் போட்ட சக்தி. ஓம் சக்தி என்றாலே ஓடோடி வருவாளே அப்படிங்கிறதுக்கு அது ஒரு காரண சக்தி இருக்கு சக்தி. அம்மா ஓடி வந்துட்டாங்க சக்தி. நான் அழுத சக்தி, என் பொண்ணு என்னான்னு தெரியலையே, பாப்பா குழந்தை என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. உடனே ஆட்டோ கூப்பிட்டு ஜிஹெச்சுக்கு போய் செக் பண்ணா அந்த நர்ஸ் தான் இருந்தாங்க சக்தி. செக் பண்ணிட்டு நல்லாதாம்மா இருக்குது, இப்படி வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நான் ஸ்கேனுக்கு எழுதி தர சொல்றேன், ஸ்கேன் போய் பார்த்துட்டு வாங்க கரூர்ல அப்படின்னாங்க சக்தி. நாங்க அப்ப கரூர் பரமத்தியில இருந்தோம் சக்தி. கரூர் போய் பார்த்தா, ஸ்கேன் பார்த்தா சக்தி, அந்த டாக்டர் சொல்றாங்க, ஸ்கேன் பண்ண டாக்டர், குழந்தைக்கு ஒண்ணுமே இல்லம்மா, ஒரு கீறல் கூட இல்லம்மா, நல்லா இருக்குது குழந்தை அப்படின்னாங்க சக்தி. அது அம்மா கொடுத்த வரம் இல்லையா சக்தி, அம்மா கொடுத்த குழந்தை சக்தி, அது நல்லா பிறந்துருச்சு சக்தி. அதுவும் வெள்ளிக்கிழமை பிறந்துச்சு. தருணிக்கான்னு பேர் வச்சிருக்க சக்தி. அவளுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும் சக்தி, நல்லா தொண்டு செய்வா, மூலமந்திரம் சொல்லுவா, அடிகளார் 108 நல்லா மனப்பாடம் பண்ணிட்டா சக்தி. 2 தடவை நான் கருவறை பணிக்கு மருவத்தூர் கூட்டிட்டு போயிருக்கேன். அடிக்கடி வந்தானா, நான் எங்க வீட்டுக்கு வந்தானா மன்றத்துக்கு கூட்டிட்டு போவேன் சக்தி. இன்னும் நிறைய இருக்கு சக்தி. அப்புறம் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு பட்டாம்பூச்சி வந்தது சக்தி. அது நான் அப்ப நினைச்சேன், அம்மா இப்ப பட்டாம்பூச்சியா தானே சக்தி வராங்க, பட்டாம்பூச்சி வந்துருச்சுன்னு ஒரு சந்தோஷ சக்தி. ஒரு 10-20 நாள் கழிச்சு எங்க வீட்டுக்காரருக்கு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துருச்சு சக்தி. அப்ப நான் வந்து அம்மா தான் கும்பிட்ட சக்தி. அம்மாவை கும்பிட்டு திருநீர் வச்சு குங்குமம் கொண்டு போய் கொடுத்து அந்த கலச தீர்த்தம் எப்பவும் வீட்டுல வச்சிருப்ப சக்தி. முக்கூட்டு எண்ணெய், கலச தீர்த்தம் எல்லாமே எங்க வீட்டுல இருக்கு சக்தி. அந்த கலச தீர்த்தத்தை கொஞ்சம் கொடுத்து கூட்டிட்டு போன சக்தி. அங்க போனா டாக்டர் MRI scan எடுத்துட்டு வந்துட்டாங்க. MRI scan எடுக்க சொன்னாங்க, எடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் ஸ்ட்ரோக் வந்து 1 ஹவருக்குள்ள போனா ஆஞ்சியோ பண்ணுவாங்களா சக்தி. அந்த ஆப்ஷன் இருக்கு, நீங்க வந்து ஆஞ்சியோ பண்ணுங்க, ஆஞ்சியோ பண்றதுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு ரிசப்ஷன்ல கேட்டு வாங்க கவுண்டர்ல போய் அப்படின்னாங்க சக்தி. எனக்கு ஒரே அழுக. ரிலேஷன்லாம் இருக்காங்க, ஆனாலும் அம்மா நான் என்னம்மா பண்றது, இப்படி சொல்றாங்களே, என்ன நடக்கும்னு எனக்கு தெரியலையம்மா, நீதாம்மா துணை இருக்கணும் அப்படின்னு அழுதுட்டு இருக்க சக்தி. எங்க வீட்டுல எந்த பட்டாம்பூச்சி வந்ததோ அதே பட்டாம்பூச்சி எங்கிருந்து வந்துன்னே தெரியாது சக்தி. பறந்து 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 வருது சக்தி, எங்களையே சுத்துது சக்தி. அந்த ரிசப்ஷன்ல நான் பாப்பா இருந்தா சக்தி, அவர்கிட்ட சொன்ன, பாரு அம்மா வந்துட்டாங்க பாரு, அம்மா வந்துட்டாங்க பாரு அப்படின்னு சொல்ற சக்தி. அவ்வளோ ஆமா அம்மா, ஏன் அம்மா அம்மா வந்துட்டாங்க அப்ப நினைச்சு, அம்மா நீ வந்துட்ட, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அழுத சக்தி. அதே போல எங்க வீட்டுக்காருக்கு அந்த ஸ்ட்ரோக்கு சரி பண்ணி அவங்க ஐசியூல இருந்தாங்க சக்தி, ஆனாலும் இப்ப நல்லா இருக்காங்க சக்தி. அம்மாவோட சக்தி ஒளி புக்க ஐசியூல இருக்கிறப்ப கொண்டு போய் கொடுத்த சக்தி, பெட்டு கடியில வச்சுட்டு வந்தோம். அப்புறம் அம்மாவோட மன்றத்துல இருந்து குங்குமம் எடுத்துட்டு போன சக்தி, அர்ச்சனை குங்குமத்தை எடுத்து போய் பூசினேன். இப்ப நல்லா இருக்காங்க சக்தி. இன்னும் ரெஸ்ட்ல தான் இருக்காங்க, ஆனா நல்லா இருக்காங்க சக்தி. அம்மா காப்பாத்தி கொடுத்துட்டா சக்தி. அப்புறம் எங்க அப்பாவும் அம்மாவும் சக்தி அடுத்தடுத்து இறந்துட்டாங்க சக்தி. ஒரு வருஷம் கேப்லயே இறந்துட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே இறந்தது வியாழக்கிழமை தான் சக்தி. குருநாள் வந்தா எனக்கு ரொம்ப அழுக வரும் சக்தி, இப்படி இருந்துட்டாங்களே அப்படின்னு. இங்க பரமத்தில இருந்து VRS வாங்கிட்டு எங்க ஊருக்கு வந்த சக்தி, ஈரோட்டுக்கிட்ட. அப்ப அழுதுட்டே இருக்கேன். ஒரு நாள் நைட்டு கண்ணீர் விடாத அப்படின்னு ஒரு சத்த சக்தி, கண்ணீர் விடாத அப்படின்னு ஒரு அதட்டலாவும் கேக்குது, அன்பாவும் கேக்குது சக்தி. எந்திரிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, ஆனா கண்ணீர் விடாதேன்னு மட்டும் சத்தம் கேட்டுச்சு சக்தி. அது என்னன்னு கேட்டா அடுத்த நாள்ல இருந்து எனக்கு அம்மா அப்பா ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது சக்தி. அப்போ நினைச்சிட்டேன், சரி அம்மா தான் சொல்லியிருக்காங்க, அம்மாவை கும்பிட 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 அது ரொம்ப மறதி ஆயிடுச்சு சக்தி. ஏன்னா இறப்புங்கிறது மனிதனுக்கு ஒரு இயல்பு தானே சக்தி, அது நடக்கும். ஆனா அதை தாங்கிக்கூடிய சக்தி இல்ல சக்தி மனசுக்கு, அவ்வளவுதான் சக்தி. அப்புறம் எங்க வீட்டுல சக்தி, நான் சித்ரா பௌர்ணமிக்கு போயிட்டு சக்தி ஓம் விளக்கு வாங்கிட்டு வந்து பூஜையில வச்சிட்டு இருக்க சக்தி. ஒரு வியாழக்கிழமை, அதாவது அம்மா ஜோதி ஆகிறதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை, அம்மா வியாழக்கிழமை ஜோதி ஆனாங்க. அதுக்கு முந்தின வியாழக்கிழமை சக்தி நான் விளக்க விளக்கிட்டு கொஞ்சம் டைட்டா பண்ணிட்டு நாட்டிருக்க சக்தி, நான் உடஞ்சு ஓம் விளக்கு உடஞ்சு போச்சு சக்தி.
அந்த ஓம்னு எழுதியிருக்கிறது மட்டும் தனியா கலந்து வந்துருச்சு, அதை ஒட்ட முடியாது, அது விட்டுருச்சு சக்தி. யாருக்குமே இப்படி ஓம் விளக்கு உடைஞ்சு கேள்விப்பட்டது இல்ல சக்தி. எனக்கு ஒரே அழுகு, அதுவும் குருநாள் அப்ப ஓம் விளக்கு உடைஞ்சு போச்சே அப்படின்னு அம்மாட்ட உட்காந்து அழு அழுன்னு அழுகிற சக்தி. அழுதுட்டு அந்த நவராத்திரி தொண்டு எங்களுக்கு சனிக்கிழமை கிடைக்குது சக்தி. லட்சார்ச்சனை இங்க போவோம் இல்லையா சக்தி, அது அப்போ நான் சொல்றேன், சரி அம்மாட்ட போய் சனிக்கிழமை நம்ம வந்து அருள்வாக்கு கேட்போம், கேட்டா ஏன் உடஞ்சதுன்னு அம்மா சொல்லிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சக்தி. அடுத்த வாரம் வியாழக்கிழமை நவராத்திரியில வியாழக்கிழமை சக்தி. சக்தி நான் வந்து வேப்பில மாலை அப்படி கட்டி மாலை தேருக்கு போடுற மாதிரி போட்டதே இல்லை சக்தி ஒரு நாளும். அந்த வாரத்துல மட்டும் இந்த அம்மன் படத்துக்கு, அம்மா படத்துக்கு ஸ்டிக்கெல்லாம் ஒட்டி தேர்னு எப்படி போடுவாங்க சக்தி, மேல போய் இப்படி எல்லாம் வரும்ல, அப்படி போட்டு அழகு பார்த்துட்டு இருக்க சக்தி. ஆனா டிவி பார்க்கல சக்தி. அப்போ நான் இங்க பூஜையிலேயே இதா இருந்தேன். பக்கத்து வீட்டு பொண்ணும் அவங்க வீட்டுக்காரும் வந்து சொல்றாங்க, அக்கா உங்களுக்கு தெரியுமா, டிவியில நியூஸ்ல சொன்னாங்க அப்படின்னு. அன்னைக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா அழுகையா வருது, கஷ்டமா வருது சக்தி. அப்போ அம்மா ஓம் விளக்க உடைச்சு எனக்கு அறிகுறி காட்டிட்டாங்களா, அதனாலதான் இப்படி ஆயிருச்சான்னு எனக்கு ஒரு இது சக்தி. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சக்தி. நான் என்ன பண்றதுமா, நான் ஓம் விளக்கு உடைஞ்சிருச்சு, உன்னட்ட அருள்வாக்கு கேட்கணும்னு நினைச்சேன், அருள்வாக்கு கேட்க முடியலையேமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சக்தி. அப்போ அம்மா ஜோதியான பிறகும் ரொம்ப துணை இருக்காங்க சக்தி. அம்மா துணை இருக்கிறத எனக்கு காட்டிட்டாங்க சக்தி. எப்படின்னா, என் பொண்ணு வீட்டுல ஒரு குடும்ப நல வேள்வி செஞ்ச சக்தி. அதுக்கு அம்மா தான் கூட இருந்தாங்க. அம்மாட்ட உத்தரவு வாங்கிட்டு குரு காணிக்க வச்சுட்டு தான் நான் வந்து செஞ்ச சக்தி. மன்றத்துக்காரங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் அவங்க வேள்வி குழுகிட்ட பேசி அவங்கதான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க சக்தி. ஆனா அதுல என்னாச்சுன்னா, செங்கல் வேணும்ல சக்தி, யாக குண்டம் வளர்த்த, அதுக்கு நைட்டு 8:30 மணி வரைக்கும் நானும் என் பொண்ணும் வண்டியில போற சக்தி, எங்கேயுமே இல்ல சக்தி. மணி 8:30 ஆயிடுச்சு, 10 மணிக்கெல்லாம் வேள்விக்குழு வந்துருவாங்க. நான் என்ன பண்றேன்னா, மந்திரம் சொல்லிட்டே தான் போவேன் சக்தி. வண்டியில போனாலும் மூல மந்திரம் சொல்லுவேன், எங்க போனாலும் அம்மா குரு போற்றி எல்லாமே சொல்லிட்டு தான் போவேன் சக்தி. அடிகளார் குரு போற்றி 108 எல்லாமே சொல்லிட்டு தான் போவேன். அப்போ ஒரே ஒரு கடையில மட்டும் ஒருத்தர் இருக்காரு சக்தி, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் கட்டி இருந்தாரு, போட்டிருந்தாரு. அவர் சொல்றாரு, ஏமா செங்கல் வாங்க வர்றவங்க நேரத்துல வரமாட்டீங்களா, நான் எப்பவுமே 7 மணிக்கே பூட்டிட்டு போயிருவேன், இன்னைக்கு 8:30 ஆகியும் நான் இன்னும் இருக்கிறேன், உங்களுக்காகத்தான் இருக்கிறேன் நாட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க சக்தி. அப்ப அம்மா தானே சக்தி அங்க இருக்காங்க, அம்மா தானே துணை வந்தாங்க. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அம்மா தான் துணை இருக்காங்க அப்படின்னு. வேள்வி நல்லபடியா முடிஞ்சது சக்தி. அதே போல டிஃபன் ரெடி பண்றதுக்கும் அப்படித்தான் சக்தி, அம்மாவை தான் கூட இருந்தாங்க சக்தி. அது ஒவ்வொரு இடத்துலயும் அம்மா துணை இருந்தாங்க சக்தி. சக்தி கருவறை பணியில ஒன் டைம் போகிறப்ப எனக்கு தேங்காய் உடைக்கிற தொண்டு கிடைச்சது சக்தி. எனக்கும் வசந்திங்கிற சக்திக்கும். நான் வீட்டுல தேங்காய் உடைப்பேன், ஆனா மருவத்தூர்ல எப்படி சக்தி தேங்காய் உடைக்கிறது எனக்கு பயமா இருந்துச்சு. அப்போ அம்மா நீ தான் துணை இருக்கணும், எல்லாருக்கும் நல்லபடியா தேங்காய் உடைச்சு கொடுக்கணுமா, நான் யாரும் மனசு சங்கடப்படுற மாதிரி நான் உடைக்க கூடாதுமா அப்படின்னு ஒவ்வொரு தேங்காய்க்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லியே உடைச்சிட்டு இருந்த சக்தி. அப்போ உடைச்சிட்டு இருக்கிற சமயத்துல ஒரு கோயில்ல இருந்து ஒரு சக்தி வந்தாங்க. அம்மா வந்து சுத்தி வர்றாங்க, வலம் வர்றாங்க கருவறைய. அம்மா வந்து தரிசனம் பண்ணிட்டு நீங்க போய் தேங்காய் உடைங்க அப்படின்னாங்க சக்தி. அப்போ தேங்காய் உடைச்சிட்டு இருக்கல சக்தி, அப்ப அம்மா வலம் வர்றாங்க. சப்த கன்னியர்கிட்ட வந்துட்டு வந்துட்டு வரப்பவே நானு, அம்மா எங்களை பாருங்கம்மா, அம்மா என்ன பாருங்கன்னு தான் கேட்கிறேன், எங்களை பாக்குறேன்னு கூட கேட்கலம்மா. அம்மா என்ன பாருங்கம்மா, அம்மா என்ன பாருங்கம்மா, அம்மா என்ன பாருங்கம்மான்னு மனசுக்குள்ள அழுகிற சக்தி. அம்மா சப்த மாதர் கண்ணீரை சுத்தி இப்படி திரும்புவாங்களா சக்தி, அப்படி அப்படி ஒரு திரும்பி திரும்பி என்ன பார்த்தாங்க சக்தி. எனக்கு ஒரே சந்தோஷம், அம்மா நான் வேண்டது உங்களுக்கு தெரியுதாம்மா, கேக்குதாம்மா அப்படின்னு எனக்கு ஒரே சந்தோஷம்தான் சக்தி. அம்மா பார்த்தாங்க சக்தி. ஒரு ஒன் டைம் அம்மா சொல்லியிருந்தாங்க, வீட்டுல ஒரு 11 இலை வச்சு யாகம் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம் சக்தி. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சரஸ்வதினு ஒரு சக்தி இருந்தாங்க, இப்போ இருக்காங்க. அவங்க மன்றத்துக்கு வரதில்ல, வயசாயிடுச்சு. அவங்க போன் பண்ணி, மணி வீட்டுல ஒரு 11 இலை வச்சு செங்கல் வச்சு என் மூல மந்திரம் சொல்லி அம்மா போற்றி எல்லாம் சொல்லி மந்திரம் படி அப்படின்னு சொன்னாங்க சக்தி. அதே மாதிரி யாகம் வளர்த்தி மந்திரம் எல்லாம் படிச்சேன். அடுத்த நாள் காலையில விடிய காலையில பின்னாடி ஜன்னல் கதவை திறக்கிற சக்தி ஒரு பாம்பு சக்தி, அது அந்த ஜன்னல் பக்கத்துல இருந்து அப்படியே போகுது, ரோட்டை கிராஸ் பண்ணி போகுது. பின்னாடி எல்லாம் ஒரே காடு சக்தி. அப்போ என்ன நான் பார்த்துட்டேன். அம்மாட்ட சரஸ்வதி அம்மாட்ட கேட்டேன், அம்மா பாம்பு பார்த்தம்மா, பாம்பு வந்துச்சுமா, நீ யாகம் பண்ணியல, அம்மா அதை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம் சக்தி. அப்புறம் நாங்க விஆர்எஸ் வாங்கிட்டோமா சக்தி, இங்க வரணும் இல்லையா. அப்போ நான் சொல்றேன், அம்மாட்ட வேண்டுறேன், அம்மா நான் இங்கிருந்து போறதுக்குள்ள இன்னும் ஒரு தடவை உங்க தரிசனம் கிடைக்கணுமா எனக்கு, நீங்க வரணுமா அப்படின்னு. திங்கக்கிழமை சாயந்தரம் சக்தி பெரிய பாம்பு சக்தி, அது மாதிரி நான் பார்த்ததே இல்லை சக்தி. நானும் பக்கத்து வீட்டு பொண்ணு பேசிட்டு இருக்கிறோம். வாசல்ல அவங்க காட்டுக்குள்ள இருந்து வாசல் வழியா வந்து அந்த பக்கம் மறைஞ்சிருச்சு சக்தி. நான் பார்த்தேன், அம்மா பாம்புமா பாம்புமான்ற அந்த பொண்ணும் நானும் ஆமா பாம்பு பாம்பு. அப்ப எனக்கு தெரியல சக்தி, அம்மா தான் வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அந்த பாம்பு அடிக்கிறதுக்கு அங்க வேலையில இருக்கிற வேலை செய்யறவங்க எல்லாம் வந்திருக்காங்க தடி எடுத்துக்கிட்டு. ஆனா கண்டுபிடிக்கவே முடியல சக்தி. அம்மா மாயமா மறைஞ்சிட்டாங்க. அம்மா தான் சக்தி வந்தாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி அகிலாமணி சக்தி, ரொம்ப ரொம்ப சிறப்பா பேசுனீங்க. ஒரு பெண் மகளாகிறாள், மனைவியாகிறாள், பாட்டியாகிறாள், பராசக்தி ஆகிறாள் அப்படின்னு பெண்ணோட அந்த பருவநிலை பக்குவம் அடையிறத, அம்மாவோட ஆன்மீகத்துல பக்குவ நிலையை அடையிறத அம்மா ஒரு அருள்வாக்குல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பக்குவம் அடைஞ்ச பாட்டி நிலையில இருக்கிறீங்க. இந்த மாதிரி அம்மாவுடைய மந்திரங்களை சொல்லி அம்மாவுடைய தொண்டுகளை செஞ்சு அம்மாவே நினைச்சு நினைச்சு உருகி அப்பப்ப பேசுறப்பெல்லாம் கசந்துருகி இந்த பக்குவ நிலையில உங்க ஆன்மா அம்மாவை அடையணும்னு வேண்டிக்கிறேன். அந்த பக்குவ நிலையை அடையணும்னு வேண்டிக்கிறேன். அம்மாட்ட வந்து கொசுக்காக வேண்டதுல இருந்து ஆரம்பிச்சு மல்லிகை பூக்காக கேட்டதுல இருந்து ஆரம்பிச்சு நிஜமாவே சின்ன சின்ன ஆசைகளை நிறைய கேட்டிருக்கீங்க. என்னையே நீ கேளுன்னு அம்மா சொல்லியிருக்கு இல்லையா? அதை கேட்டு அந்த அம்மாவை கேட்டு நீங்க அழுவுங்களேன். அதை கேட்டிருந்தா எப்படி கிடைச்சிருந்திருக்கும், நம்ம எல்லாருக்கும் அம்மா அந்த நடமாடும் தெய்வமாவே இருந்திருப்பாங்களே அப்படின்னு ஒரு ஏக்கம் வருது. இப்படி எல்லாம் நீங்க கேட்டு உடனே உடனே நான் என்ன கேட்டாலும் உடனே நடத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா? என்னையே நீ கேளுன்னு அந்த தெய்வம் ஒரு சூட்சமமா சொல்லி கொடுத்துமே நம்ம எல்லாம் விட்டுட்டு உட்கார்ந்துருக்கோமேன்னு நீங்க பேசுறப்பதான் நமக்கும் தோணுது. நம்ம எல்லாரும் நீதாமா வேணும், நீதாமா வேணும், அம்மா நீ என் கூட இருமா எப்பவும், நீ நடமாடுறத கண் குளிர பாத்துட்டு இருக்கணும், நீ அருள்வாக்கு சொல்றத காது குளிர கேட்டுட்டு இருக்கணும்னு எல்லாரும் ஒரு சேர கேட்காம வேற எதையோ அந்த தெய்வம் இருக்கிறப்ப வழங்க காத்துட்டு இருக்கிறப்ப, அருள் வழங்க காத்துட்டு இருக்கிறப்ப நம்ம எதையோ கேட்டு கை நழுவ விட்டுட்டோமோன்னு கவலையா இருக்கு சக்தி. வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அழகா உங்க வாழ்க்கை முழுக்க அம்மா துணையா இருக்கிறத வந்து ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அப்போல இருந்து இப்ப வரைக்குமே அம்மா வந்து ஒளி உருவ பேராற்றல் நிலையிலையும் பட்டாம்பூச்சியா நிறைய வந்து கூட இருக்கிறத, அந்த பட்டாம்பூச்சி எந்த பட்டாம்பூச்சியா அப்ப முதல்ல பாத்தீங்களோ அதே பட்டாம்பூச்சியா ஹாஸ்பிட்டல்ல வந்து சுத்தி சுத்தி உங்களுடைய கஷ்டமான தருணத்துல நான் கூட இருக்கிறேன் அம்மா, கலங்க அம்மா இருக்கிறேன் கலங்காதேன்ற மாதிரி உங்களுக்கு ஆறுதல் தந்ததையும் சொன்னீங்க. நாக வடிவமா நீங்க செஞ்ச வேள்விக்கு அம்மா வந்து அருள் செஞ்சதையும் சொன்னீங்க. அம்மாவுடைய பல ரூபங்கள்லயும் சரி, அம்மாவுடைய உங்களுடைய மன ஓட்டத்திலையும் சரி, அம்மா கூடவே குடியிருந்து உங்களை வழி நடத்தட்டும், வாழ வைக்கட்டும். அம்மா நினைக்கிற அந்த ஆன்ம பரிபக்குவம் அம்மாவின் ஆன்மீகத்தில் உங்களுக்கு வாய்க்கட்டும்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப நன்றி சொல்லிக்கிற சக்தி. அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி டாக்டர் கீர்த்தனா, மருத்துவர் கீர்த்தனா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.